தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நாம திரும்பி பார்த்தா ஒரு காட்சி நமக்கு தென்படுகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த பகுதி பூரா சோழ பேரரசு பகுதிகள். இதெல்லாம் உறையூர் சோழ நாட்டினுடைய தலைநகரமாக இருந்த நாடு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால கரிகால பெருவளத்தான் கல்லணையை கட்டி சோழ பேரரசுடைய உச்சியிலே நின்றான். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா சோழ பேரரசு நலிவடைந்தது. கிபி 750 வாக்குல சோழ பேரரசு மீண்டு எழுந்தது. அந்த சோழ பேரரசை மீட்டு எடுத்து பிற்காலத்திலே இன்றைக்கு நாம் பார்க்கிற தஞ்சை பெரிய கோயில் எல்லாம் கட்டுவதற்கு காரணமாக இருந்த மீண்ட சோழனுடைய பெயர் விஜயாலயன்னு பேர். புதிய ஒரு அரசையே சமைத்தவன் அந்த விஜயாலயன். எதிர்காலத்திலே புதிய பல அரசுகளை சமைக்க இருக்கிறவன். நான் சொல்றத ஆஃப் the ரெக்கார்டா வச்சுக்கலாம். ஏற்கனவே 14,000 பேருக்கு மேல ஸ்லீப்பர் செல் அரசாங்கத்துக்குள்ள போயாச்சு. இங்க இன்னும் பல ஸ்லீப்பர் செல் காத்துக்கிட்டு இருக்கு போறதுக்கு. தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் விருந்து என்று வள்ளுவன் சொன்னார். என்னை விட என்னுடைய குழந்தை அறிவிலே சிறந்தவர்களாக இருக்கிறார் என்று சொன்னால் அதை விட திரு விஜயாலயன் அவர்களுக்கு என்ன பெருமை வந்து விட போடுகிறது. நீங்கள் அவருக்கு செய்ய வேண்டியது எல்லாம் உங்கள் உழைப்பால் நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும். அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பெருமகனை இந்த நேரத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னைக்கு ஒரு நல்ல தலைப்பில் பாரதி குறித்து உங்களோடு உரையாட இருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய கவிஞன்.
அவங்கெல்லாம் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தார்கள்? அவன் போற்றுகின்ற கவிஞர்கள் உண்டு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ் போற்றுகிறான். யாமறிந்த புலவரிலே கம்பன் போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்தார். மூன்று கவிஞர்களை பெருமைப்படுத்துகிறான். சிலப்பதிகார செய்யுளை கருதியும் திருக்குறளின் ஆழமும் பொருளும் விழிவும் அதன் அழகும் கருதியும் கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் பாராட்டி பேசுகிறான். மூன்று கவிஞர்கள். இப்படி கவிஞர்களை எல்லாம் பாராட்டி பேசுகிற அளவுக்கு அவர்களிடத்தில் என்ன இருக்கிறது? இப்போ இன்றைக்கு இருக்கிற நமக்கெல்லாம் என்ன நினைப்புன்னு கேட்டா, உன்னை படிக்கும் போது what is relevant, இது இன்னைக்கு பொருந்துமா, இன்னைக்கு சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள அறியாம நமக்குள்ள இருக்கு. பல நேரங்கள்ல நமக்கு சிலவற்றெல்லாம் மறந்து கூட போயிடுது. அதுக்காக தான் அவரும் கஷ்டப்படுறாரு, என்னத்தையோ புகுத்தீரணும் புகுத்தீரணுங்கன்னு பார்க்கறாரு. நாமளும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் சொல்றதுல ஒரு 50% தான் போகுது உள்ள. இப்ப நான் சொன்னதே பலருக்கு போகல, அதனால தான் கை தட்டல. என்ன காரணம் இது? இப்ப நம்ம படிக்கிறதுல அப்படி என்ன குறை? எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறோம், நிக்கலையே, என்ன காரணம் அப்படின்னு ஒரு செய்தி நமக்குள்ள வருதா இல்லையா? நான் இப்படி சொன்னா, அதை இந்த வடிவத்தில் சொன்னா உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால், அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம், நம்ம இளைய தளபதி விஜய் நடித்து ஒரு படம் வந்தது. கொஞ்சம் வயசானா அவர் பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இருப்பார்னு வச்சுங்களேன். அதில் கூட இந்த வடிவேலு வந்து ஏதோ அந்த சைனாக்கார மாதிரி வருவார். அது போக்கிரி போக்கிரி போக்கிரி. ஒரு 7-8 வருஷம் இருக்குமா அந்த படம் வந்து? மேலே 10 வருஷம். குட். அதில் ஹீரோயின் யாரு? அசீனா. என்ன பிசினோ நமக்கு எங்க தெரியுது. அதுக்கப்புறங்க அவரே நடிச்சு இந்த ஏதோ இந்த டேங்குக்குள்ளெல்லாம் போய் உட்காருவார் ஒரு படம், கத்தியா? கத்தி கத்தி பேசினாலும் நமக்கு ஞாபகம் நிற்க மாட்டேங்குது. அதுல ஹீரோயின் யாரு? சமந்தாவா? எனக்கு இந்த மாணவ மணிகள் ஆண் மக்களை குறித்து பெருமையா இருக்கு. ஏன் தெரியுமா? அவன் ஒருத்தன் கூட சமந்தான்னு சொல்லவே இல்லை. பாவம் அந்த பசங்களுக்கு அதெல்லாம் யாருன்னே தெரியல.
சரி, இப்போ இருக்கட்டும். இப்போ 8-10 வருஷத்துக்கு முன்னாடி போக்கிரி வந்தது, ஒரு 4-5 வருஷம் முன்னாடி கத்தி வந்தது. எப்படி கரெக்டாக சொல்கிறோம்ல? திருக்குறளில் 100வது அதிகாரம் என்ன? கமான். நான் என்ன கேட்குறேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த போக்கிரி ஞாபகம் இருக்கு, 4 வருஷத்துக்கு முன்னாடி கத்தி எல்லாம் ஞாபகம் இருக்கு, தினம் படிக்கிறோம், திருக்குறள் மட்டும் ஞாபகம் இல்லை. ஏன்? ஏன்? வேற வேற ஒன்றும் காரணம் இல்லை. அங்க விஜய் ஆடுறார்ல, அப்போ அசினோட விஜய் ஆடல, நாமளே ஆடிக்கிட்டு இருக்கோம். அங்க அசின் ஆடுது இல்ல, அது ஆடல, அங்க நாம ஆடுறோம். அதாவது தன்னுடைய முழு விருப்பத்தையும் எதை பார்க்கிறோமோ அதிலே நம்முடைய கவனத்தை செலுத்தி படிக்கிற போது ஆண்டுகள் பல ஆனாலும் மறந்து போவதில்லை. அதுபோல்தான் இங்கு படிக்கிற பாடத்தையும் விருப்பத்தோடு படிங்கள், ஆண்டு பலவானாலும் மறக்காது. இம்மைன்னு ஒன்று இருக்கு, மறுமைன்னு ஒன்று இருக்கு. இம்மைன்னா இப்பன்னு அர்த்தம், மறுமைன்னா அங்கே ஓயாமரிக்கு போனதுக்கு அப்புறம். இம்மைன்னா இங்க. இப்போ இம்மைக்கு இந்த மைக்கு தேவை, அப்பதான் உங்களை நாங்கள் வந்து அடைய முடியும். அப்ப பாரதி எதுக்கு, வள்ளுவன் எதுக்கு, இளங்கோ எதுக்கு, இவர்களெல்லாம் என்ன செய்தார்கள் இன்னைக்கு அப்படின்னு நாம கேட்கிறோம் இல்லையா? இப்படி காட்சிப்படுத்தி பார்த்தா சரியா இருக்கும். யானை ஒண்ணு நிக்குது, உருவத்துல பெருசு. அந்த யானை மேல ஒரு கொசு வந்து உட்காருது. யானையோட இயல்பு எப்பவும் என்னன்னு கேட்டா அது நிக்காது, இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும், சும்மா நிக்காது, ஒரு இடத்துல நிக்காது. காலை ஆட்டிக்கிட்டு இருக்கோம், அசைச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் யானை. இந்த கொசு வந்து உட்கார்ந்தது பாருங்க, அப்ப இந்த யானை ஆடிச்சு. உடனே கொசு நினைச்சு தான் நம்ம வெயிட்டு தாங்காம யானை ஆடுது. அந்த கொசு நினைச்சு பறந்து போச்சான், என்ன யானையே ஆட்டிட்டோம்ல அப்படின்னு அந்த கொசு பறந்து போச்சு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அதே நேரத்துல ஒரு சிங்கம் என்ன பண்ணுச்சு, தன்னை விட உருவத்திலே பெரிதாக இருக்கிற யானையுடைய மத்தகத்தின் மீது பாஞ்சு, மத்தகம்னா அதனுடைய இந்த முகம், அதுல பாஞ்சு ஒரு கிழி கிழிச்சு விட்டு யானை அடிக்க வந்தவொடனே ஓடி போச்சு.
யானையுடைய மத்தகத்துல சிங்கம் கிழிச்ச அந்த கிழி இருக்கு பாருங்க, அது வடுவா நின்னு போச்சு, வடுவா நின்னு போச்சு, மறையவே இல்லை. பல நாள் அப்படியே அது போகிற வரைக்கும் சாகிற வரைக்கும் மறையாது, வடுவா நின்னு போச்சு. பாருங்க, இந்த யானை மீது கொசு வந்து உக்காந்ததும் தெரியாது, பறந்து போனதும் யானைக்கு தெரியாது. ஆனா கொசு வேணா நினைக்கலாம், என்ன நம்ம யானையை ஆட்டிவிட்டோம். ஆனா சிங்கம் அடிச்ச ஒரே அடி அதற்கு என்றைக்கும் வடுவாக நிலைத்து நிற்கிறது. பாரதி, வள்ளுவன் மற்றும் இளங்கோ போன்ற அத்தனை பேரும், கம்பன் போன்றவங்களா எப்படி தெரியுமா, சிங்கம் போல இந்த சமுதாயத்திலே வந்து அடித்தார்கள் ஒரு அடி. எப்படி யானையினுடைய வடுவாக நிலைத்து நிற்கிறதோ சிங்கம் அடித்தது போல அவர்கள் கொடுத்துவிட்ட செய்திகள் இன்றைக்கும் நம்முடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு ஒப்பற்ற கவிஞன் யார் என்று கேட்டால் பாரதி. அந்த பாரதிக்கு இன்றைக்கு ஒரு விழா நாம் எடுத்திருக்கிறோம் இங்கே. அவன் சாதாரண கவிஞன் அல்ல. கவிஞனுடைய இயல்பு என்னன்னு கேட்டா, எதை பாடுகிறானோ அதாக மாறி போவான். புயலை பற்றி பாடினால் அவன் புயல், அன்பை பற்றி பாடினால் அவன் அன்பு. உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சிவுனை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி, கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி, உன்னை தழுவிடோ கண்ணம்மா உன்மத்தம் ஆகுதடின்னு தன் குழந்தையை அள்ளி அணைத்த போது அவன் பேசிய பேச்சு உண்மை. ஆங்கிலேயரிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்த போது இந்த மக்களை பார்த்து கொதித்தெழுந்து நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நிலைத்து விட்டாள் என்று அவன் பாடிய பாடல் இருக்கிறது. அது உள்ளத்தினுடைய உணர்ச்சியினுடைய உச்சம். அவனிடத்திலே எல்லாம் பார்க்கலாம். அவன் நகைச்சுவையோட உச்சம். அவனை மாதிரி நகைச்சுவை பேசுறதுக்கு யாருமே முடியாது. நகைச்சுவையா அவன் செய்கிற செயல்களெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். வெள்ளச்சி செட்டியார்னு ஒரு செட்டியார், அவன் பாண்டிச்சேரியில் தங்கியிருக்கிற பொழுது ஒரு செட்டியார். பாரதிக்கு எல்லாம் அவர் தான். பாரதி முன்னாடி பேசவே மாட்டார், இப்படி கை கட்டிக்கிட்டே உட்காந்துருப்பார். ஆள் நல்லா வெயிட்டாக இப்படி இருப்பார், குள்ளமாக கருப்பாக இப்படி இருப்பார் நல்லா. பாரதி ஏதாவது தேவைன்னா அவர்கிட்ட தான் ஏதாவது கேட்பான். கேட்கறது கூட எப்படி கேட்பான் பாருங்க பாரதி. ஒரு நாளைக்கு பாரதிக்கு 10 ரூபா பணம் வேணும். வெள்ளச்சி செட்டியார் போயிருக்கார், பாரதி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ பாரதி தன் நண்பர்கிட்ட சொல்றார், இன்னைக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? சொல்லுங்களேன். காட்டுல ஒருத்தர் நண்பரை கூட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. என்ன வெள்ளச்சி செட்டியார காட்டில் போறதுக்கு பயமா இருக்கா அப்படிங்கிறாரு. இவருக்கு தெரிஞ்சு போச்சு, பாரதி போறான், பாரதி கூட நான் போறேன்ட்டு. பாரதி என் கூட வரும்போது எனக்கு என்ன பயம், நான் வரேன்.
போயிட்டே இருக்கும்போது திருடன் ஒருத்தன் வந்துட்டான். அதனால கூட வந்தவர் வேகமா மரத்துல ஏறிட்டாரு. இந்த செட்டியார் நல்ல குண்டா இருப்பாரா, அவரால் ஏற முடியாதுல்ல. அவர் என்ன பண்ணாரு, தடால்னு கீழே விழுந்து போன மாதிரி கடந்துட்டார். தடால்னு கீழே விழுந்து போன மாதிரி கடந்துட்டார். இந்த திருடன் மேலே ஏறினவனை பார்த்து அவன்கிட்டேருந்து ஏதாவது பிடிக்கலாம்னு போனப்ப என்ன தெரியுமா பண்ணான், போகும்போது இப்படி கடந்தான் பாருங்க செட்டியார், அவர் ஒரு உத உதச்சிட்டு போயிட்டான். உதச்சிட்டு போனவன் என்ன நினைச்சிட்டான், செட்டியாரை கட்டைன்னு நினைச்சிட்டான், மரக்கட்டைன்னு. பாரதி சொல்றான், அப்படி உதைச்ச உடனே சே கட்டை கிடக்குது அப்படின்னா யாரு, திருடன். உடனே இந்த கீழே படுத்தவன் கோவம் வந்துருச்சான், கட்டைன்னா செத்தவன் தானே அர்த்தம். அதுக்கு பாரதி சொல்றான். உடனே அந்த கீழே படுத்தவன் கோவம் வந்துருச்சுன்னு பாரதி சொல்றான். இந்த திருடன் சே கட்டை கிடக்குதுன்னு சொன்ன உடனே அவன் சொன்னானா, ஆமா உங்க ஊர்ல கட்டை வந்து இடுப்புல 10 ரூபா பணத்தோட படுத்திருக்குமா அப்படின்னா. இப்படி பாரதி சொன்ன உடனே செட்டியாருக்கு தெரிஞ்சு போச்சு, என்ன, ஓ பாரதிக்கு 10 ரூபா பணம் வேணும் போல் இருக்குன்னு தன்னோட இடுப்புல இருந்து எடுத்து 10 ரூபாயை கொடுத்தானாமா. பாரதி பிச்சை கேட்பதில்லை, பிச்சை கேட்பதில்லை. அவனுக்கு ஏதாவது கொடுத்தால் அது சன்மானமாகத்தான் இருக்குமே தவிர பாரதிக்கு யாரும் பிச்சையிட முடியாது. அப்பேற்பட்ட உயர்ந்த கவிஞன் அவர். அவனுடைய ஒவ்வொரு காட்சியும் நம்முடைய மனத்திலே நின்று நம்மை இன்றைக்கும் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறதா என்பது போல ஒரு கேள்வி இன்றைய பட்டிமண்டபத்திலே நமக்கு தொனிக்கிறது. அவன் கவிஞருடைய உச்சம் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். நான் சொல்லிக்கொண்டே போவேன், நேரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, சொல்லிக்கொண்டே. ரவிவர்மான்னு ஒரு பெரிய ஓவியன் அந்த காலத்துல. அவர்தான் நமக்கு வந்து வானத்து அரம்பையர்கள். அரம்பையர்கள்னா யாருன்னு தெரியும்ல, மேனகை, திலோத்தமா, எல்லாரையும் வரைந்தவர், ஓவியமாக வரைந்தவர் அவர்தான். சரஸ்வதி தேவியை ஓவியமாக வரைஞ்சது அவர்தான். அந்த காலத்துல மிகச்சிறந்த சமஸ்தான ராஜாக்கள் எல்லாம் தங்கள் அரண்மனை பொலிவு பெற வேண்டும் என்றால் ரவிவர்மா ஓவியத்தை தான் எழுதி வரைஞ்சி வச்சுக்குவாங்களாம். அந்த ரவிவர்மா ஒப்பற்றவன் அவர் ஓவியத்துல. அவன் மறைந்து போனான். அவன் காலமான பிறகு அவன் மீது ஒரு இரங்கல் பாடுகிறான் பாரதி. அதுல பாரதி எப்படி சொல்றான் பாருங்க. ரவிவர்மா, நீ மேலே சென்றாய், இப்போதுதான் எனக்கு தெரிகிறது நீ எதற்காக சென்றாய் என்று. நீ வரைந்தாய் அல்லவா சரஸ்வதி, லக்ஷ்மி, ரம்ப, மேனக, திலோத்தமையெல்லாம் வரைஞ்ச இல்லையா, அவங்கெல்லாம் நீ வரைஞ்சா மாதிரியே இருக்காங்களான்னு பார்க்கறதுக்காக மேலே போனியோ. எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. அவங்கெல்லாம் நீ வரைஞ்சா மாதிரியே இருக்காங்களான்னு பார்க்கறதுக்காக மேலே போனியோ இப்படின்னு எழுதியிருந்தா அவன் கவி. இதுக்கு மேலே எழுதினால்தான் அவன் மகாகவி. அதுக்கு மேலே என்ன தெரியுமா எழுதினான் பாரதி? அப்படி பார்க்க போனப்பதான் உனக்கு ஒண்ணு தெரியும். என்ன தெரியுமா? நீ வரைஞ்சதை விட அவங்க ஒன்றும் அழகா இருக்க மாட்டாங்க நேர்லன்னா.
என்ன ஒரு அறிவினுடைய உச்சம் இல்லை! நாம் எதிர்பார்க்காத நேரத்திலே எதிர்பார்க்காத செய்தியை கொண்டு வந்து எவன் தருகிறானோ அவன்தான் மகாகவி. இப்படி நடக்குமா என்று நினைத்து கொண்டிருக்கிற போது இப்படியும் நடக்கலாம் என்று நினைப்பதை இப்படி மாற்றி சிந்திக்கிறவன் தான் மகாகவி. அப்படி சிந்தித்தவன் பாரதி. அந்த பாரதியை பற்றி ஒரு அருமையான தலைப்பிலே இன்றைய சூழலில் மகாகவியின் கருத்துகள், கானல் நீரா வான மழையா என்ற தலைப்பிலே இங்கே ஒரு பட்டிமண்டபம் நடக்க இருக்கிறது. இந்த பட்டிமன்றத்தை அழகு செய்வதற்காக பலர் வந்திருக்கிறார்கள். அந்தந்த நேரத்திலே அழைக்கிற நேரத்திலே அவர்களை பற்றிய செய்திகளை சொல்வேன் என்று சொல்லி இப்பொழுது இன்றைய சூழலில் மகாகவியின் கருத்துக்கள் கானல் நீர்தான் என்ற தலைப்பிலே உரையாற்றுவதற்காக என்னுடைய அருமை சகோதரர் சிவகுருநாதன் அவர்கள் வருகிறார்கள். அவரை பற்றி சொல்லணும்னு நான் ஆரம்பித்தா அது மட்டும்தான் பட்டிமண்டபமாக இருக்கும், சொல்ல முடியாது. ஒன்று விவரணத்திற்கு அப்பாற்பட்டு இருந்தா இப்படி இருந்ததுன்னு சொல்லுன்னா எப்படி சொல்றது? நான் வேணா உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். லட்டு சாப்பிட்ருக்கீங்களா எல்லாரும்? நான் பாட்டு சொன்னோன்னே எழுந்திரிச்சு போயிடாதீங்க. லட்டு சாப்பிட்ருக்கீங்க. பாதுஷா எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். என்னம்மா சொல்லி நான் என்ன கசப்புன்னு நான் சொன்னேன்? இதுல மதுன்னா தேனுன்னு அர்த்தம். என்னை கூப்பிடும்போது கூட அந்த பெண்ணு, நல்ல காம்பியர்மா, யார் அது, யார் அது, பேர் என்ன? ஃபைன் ஃபைன், ரொம்ப அழகு, நல்லா master of ceremony was very good, அது ரொம்ப அழகாக இருந்தது, பாராட்டினா நல்ல. மதுன்னா என் பேரில் என்ன ஒரு கஷ்டம் தெரியுமா? என் பேர் மது இல்லை, மாது. மாதுன்னா பெண்ணுன்னு அர்த்தம். என் பேரில் காலை போட்டாலும் மயக்கம்தான், காலை எடுத்தாலும் மயக்கம்தான். நான் வேடிக்கையாக சொல்லுவேன், என் முழு பேரை கேட்டாலும் மயக்கம் வரும், மாத்ரு பூதம். இப்போ லட்டு எப்படி இருந்தது, பாதுஷா எப்படி இருந்தது, ஜாங்கிரி எப்படி இருந்தது, இது பாருங்க, எல்லாம் இனிப்பு தானே, எல்லாம் ஒரே இனிப்பா? இது எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியாது. உயர்ந்த உணர்ச்சியை ஒரு விவரத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. சரி, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிற மாதிரி கையில் பேப்பரை கொடுத்து இந்த 3 இனிப்புக்கும் இருக்கக்கூடிய 6 வித்தியாசங்களை எழுதி தருக அப்படின்னு கேட்டா, is it possible? அது மாதிரி சிவகுருநாதன் செய்கிற செயல் இப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கன்னு கேட்டா யாராலும் சொல்ல முடியாது. அப்படி அளவிற்கடிய நல்ல காரியங்களை செய்கிறவர்.